One day seminar was conducted for the professors in Don Bosco College, Dharmapuri on the theme Form to Reform and Transform, in which the power of mind was explained and also ways to use the mobile. தர்மபுரியில் உள்ள தொன்போஸ்கோ கல்லூரியில் பேராசிரியர்களுக்கான ஒரு நாள் கருத்தரங்கு நடைபெற்றது. இதனை பார்த்து நாமும் நல்லதை கற்றுக்கொண்டு மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வோம்.
So I would like to thank Father Christuraj in a very special way. Just one week before I called him over the phone and asked him whether Father could come here and animate all of us all here. And I know that the Father is a very busy person. All the time he's moving up and down from here to Bangalore, then to other places, some North India, sometime abroad also. Very busy person, having his schedule which is very tight. But when I asked him, and he immediately accepted, said that okay, I will come. And yesterday also he came and met me, finalizing the time, schedule and all that. So in that way, Father has also got a lot of interest in us. That's the one thing that I want to point out. And not only now, for any other program or any other event that we organize, and the Father is always available, and also is a counselor, and sometimes he gives his suggestions and all that for the growth of this college, and you know that he has become part of the institution. That's what I want to say that in that way. So thank you so much, dear Father, for your availability, and above all for your presence, and moreover sharing your wisdom and knowledge with us, taking this members of the staff and institution to the next level. And thank you so much, and also praying for your good health, that God may bless you, that you may continue your service, especially for the youth of today and youngsters to come. So thank you so much.
For arranging this wonderful session on form to reform and transform. And also I thank Reverend Father Christuraj, Nalam Center, Dharmapuri, for his insightful sessions. Also I thank all the teaching and non-teaching staff for your cooperation. Thank you.
வணக்கம் தந்தை. இப்போது இந்த ஒரு நாள் நிகழ்வு அப்படிங்கிறது ஏதோ மாணவர்களை புரிந்து கொள்வதற்கோ அல்லது அறிவை வளர்த்துக் கொள்வதற்கோ இல்லாமல் எங்களுடைய மன இறுக்கத்தை குறைச்சது மாதிரி இந்த நிகழ்வு இருந்தது. முதல் செய்தி அதுதான். மன இறுக்கம் அப்படின்னா எங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே சக்கரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த தருவாயில் உங்களுடைய சிரிப்பு, உங்களுடைய செய்திகள் எல்லாமே என்னாச்சுன்னா எங்களோட உள்ளே போய் மனசுக்குள்ளே போய் எங்களுக்குள்ளே இருந்த அந்த தாக்கத்தை குறைச்சி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மருத்துவத்தை கொடுத்த மாதிரியான ஒரு நிகழ்வு இது. அதுக்காக முதல்ல நாங்கள் என்னோட பேராசிரியர் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏற்பாடு செய்த நிர்வாகத்துக்கும் எங்களோட நன்றி. இன்னொன்று, ஒரு மாணவரை எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிற ஒரு சிக்கலான சூழல் இருக்கிற இந்த தருவாயில் எப்படி அந்த மாணவர்களை புரிந்து கொள்வது? நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஆவரேஜ் அண்ட் பிலோ ஆவரேஜ், அதை விட ஆவரேஜ் தான் ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்க. ஸோ அப்படி இருக்கிற மாணவர்களை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணுறதுன்றது அது பெரிய சேலஞ்சாக இருக்குது. அந்த சூழலில் எங்களுக்கு இந்த இது வந்து ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அடுத்து இன்னொன்று சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால், எப்படி மாணவர்களை கையாள்வது, இந்த அலைபேசி ஊடகத்தில் சமூக ஊடகத்தில் சிக்கிட்டு இருக்கிற மாணவர்களை எப்படி வெளிக்கொண்டு வர்றது? 50 மாணவர் மத்தியில் ஒரு 10 மாணவர்களை வெளிக்கொண்டு வந்தால் கூட அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஸோ அதுக்கு நீங்கள் கொடுத்த ஊக்கம் எங்களுக்கு இன்னும் ஒரு அடுத்த ஆண்டு நாங்கள் சிறப்பாக செயல்படுறதுக்கு ஒரு மிகப்பெரிய மருந்தாக இருந்தது. நன்றி தந்தை.
Thank you. வேறு யாராவது?
ஃபாதர் அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்வர் தந்தை அவர்களுக்கும் இந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த நிர்வாகத்திற்கும் நான் நன்றி சொல்லியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு குரூப்பிசம்ன்றது நான் இந்த கல்லூரியில் ஒரு 17 ஆண்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன். எங்கள் கல்லூரியில் இல்லைன்னா கூட மற்ற கல்லூரியில் இருக்க பேராசிரியர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசும்போது அந்த குரூப்பிசம் அப்படின்றது கொஞ்சம் பெரிய லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மத்தியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன்லேருந்து வராங்க, ப்ளஸ் டிஃப்ரெண்ட் என்வாயர்மெண்ட் ஃபேக்டர்லேருந்து வரும்போது அவங்க ஏதோ ஒரு வகையில் அவங்கள சார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அந்த சூழ்நிலையில் ஏதோ ஒரு பக்கம் அவங்க ரிஃப்ளெக்ட் பண்ண தோணுது. அப்படின்ற போது அது நிர்வாகத்திற்கும் சரி, மாணவர்கிட்டும் சரி, சக ஆசிரியர்கிட்டும் அதை வெளிப்படுத்துகிற ஒரு எண்ணத்தை அவங்க உருவாக்கிக்கிறாங்க. அது வந்து அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, அதெல்லாம் என்ன டிஃபெக்ட் ஏற்படும் அப்படின்றத இன்னைக்கு எடுத்து உரைச்சதுல ரொம்ப நன்றி. அதில் பார்த்ததுல ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் ப்ராக்டிக்கலாக சொன்னீங்க. இப்படி இருக்கிறத இப்படி எப்படி கொண்டு போகணும்னு சொன்னீங்க. அது வந்து எங்களுக்கு மத்தியில் ஒரு புத்துணர்வு ஏற்படுத்தின மாதிரி இருந்தது ஃபாதர். நன்றி. Thank you.
Thank you sir. Thank you, please.
Good afternoon to all. First வந்து ஃபாதருக்கு ரொம்ப thanks சொல்லணும். நாங்கள் வந்து இந்த செஷன்ஸ், இந்த மாதிரி செஷன்ஸ் வந்து நிறைய அட்டன் பண்ணியிருக்கோம். நிறைய ஃபாதர்ஸ் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி செஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் அன்னைக்கு. ஏன்னா ரியாலிட்டி, லைஃப்பில் உள்ள ரியாலிட்டியை பற்றி ரொம்ப சொன்னீங்க ஃபாதர். அப்புறம் வந்து ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்ஸும் தெரிஞ்சுக்க வேண்டியது தான் இது. ஃபேமிலி சரி, ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, எப்படி நம்ம பிஹேவ் பண்ணணும், அந்த ரியலாக எங்களோட கேரக்டர்ஸை நீங்கள் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணீங்க. ஸோ அதை நாங்கள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணோம், நிறைய சிரித்தோம். பட் வந்து அதே சமயத்தில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. Thank you.
Thank you madam. Thank you. வேறு யாராவது?
அனைவருக்கும் வணக்கம். மணிமாறன், இப்போ Assistant Professor, Department of Journalism and Mass Communication. இன்றைக்கி ஒரு நாள் ஸ்டாஃப் அனிமேஷனுக்காக வந்திருந்த ஃபாதர் கிறிஸ்துராஜ் அவர்களுடைய Form to Reform and Transform அப்படிங்கிற தலைப்பில் அவர் பேராசிரியர்களுக்காக கொடுக்கப்பட்ட கருத்துக்கள் ரொம்ப அளப்பரிய கருத்துக்கள், ஆழமான கருத்துக்கள். இதை வாழ்வில் உணர்ந்து நாம் அனைவரும் பயன்படுத்த வேண்டும். இத்தனை வயதிலையும் மிகப்பெரிய ஆற்றலை கொண்டிருக்கக்கூடிய ஃபாதர் அவர்கள் நல்ல ஒரு மனநலத்தோடும் உடல் நலத்தோடும் இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து இந்த செயலை பல நிறுவனங்களுக்கும் மாணவர்களுக்கும் கொண்டு சேர்க்குமாறு இறைவன் அத்துணை நலங்களையும் அவருக்கு ஏற்படுத்துவார் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.
இந்த பயத்தை எடுத்து மேல நின்னோம்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கையில சாதிக்கிறவங்களா மாறும்.
Manimekalai from chemistry department. Mobile phone advantages என்னென்ன இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில பாயிண்ட்ஸ் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். First one advantages. First one connectivity. ஈஸியாக வந்து ஒரு பர்சன் இங்கே இருக்காங்க அப்படின்னா லாங்கில் இருக்கவங்க கூட ஈஸியாக கனெக்ட் ஆக முடியும் மொபைல் ஃபோனை வச்சு. அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் லேர்னிங், நிறைய விஷயம் இருந்த இடத்துலேருந்தே நிறைய விஷயம் நம்ம கேதர் பண்ணிக்கலாம். தேர்ட் ஒன் குயிக் லேர்னிங். அதாவது நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாஃபை தேடி ஸ்டூடெண்ட்ஸ் போயிட்டு லேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்களே ஈஸியாக மொபைல் ஃபோன்லேருந்து லேர்ன் பண்ணிக்கலாம், குயிக்காக லேர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட். கம்யூனிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டெல்லாம் ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது, இல்லை நிறைய ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது நடக்குது அப்படின்னா ஒருத்தரை இன்வைட் பண்ணோம் அப்படின்னா பஸ் ஏறி போயிட்டு இல்லை ட்ரெயினில் போயிட்டு தான் இன்வைட் பண்ணிட்டு வரணும். ஆனால் இப்போ ஈஸியாக மொபைல் ஃபோன் இருக்கிறதுனால வாட்ஸ்அப் மூலயமா இல்லை ஃபோன் மூலயமா நம்ம அவங்கள ஈஸியாக இன்வைட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நம்மளால படித்து ஸ்டூடெண்ட்ஸால் படித்து ஆனால் லேர்ன் பண்ணிக்க முடியல அப்படின்னா யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்து அது மூலிமா லேர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மணி டிரான்சாக்ஷன், ஈஸியாக ஒருத்தருக்கு அமௌண்ட் ஏதாவது சென்ட் பண்ணணும் இல்லை அவங்கக்கிட்டேருந்து நம்ம கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா டிரான்சாக்ஷன் மூலிமா ஈஸியாக நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம், டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் நிறைய ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ண முடியும். நம்ம டேரெக்டாக கடைக்கு போயிட்டு வெயிலாக சுற்றிட்டு பர்ச்சேஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆன்லைனில் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இப்போ ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் ஜெராக்ஸ் பண்ணி ஜெராக்ஸ் காப்பி நிறைய வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மொபைல் ஃபோன் இருந்தால் போதும், நம்ம எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வேணாலும் எப்போ வேணாலும் நம்ம கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் டைம் சேவ் ஆகும். டைம் பார்த்தீங்க அப்படின்னா குயிக்காக நம்ம எந்த ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னாலும் ஈஸியாக நம்ம செஞ்சு முடிக்கலாம், ரொம்ப டைம் எடுத்துக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குது, ஃபோட்டோஸு திரும்பவும் நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஃபோட்டோஸ் பிடிச்சி வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு திரும்ப நம்மளோட மெமரிஸை திரும்ப ஞாபகப்படுத்தி பார்க்கறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்னலாம் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்னா ஈஸியாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மெமரி லாஸ் ஆகும். நிறைய டைம் அதை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால மெமரி ஈஸியாக லாஸ் ஆகும். அதுக்கப்புறம் கேம் அடிக்ஷன், கேம் வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க இப்போ ஸ்டூடெண்ட்ஸ், அவனை கண்ட்ரோல் பண்ணவே முடியல ஆஃப்டர் the corona பீரியடுக்கு அப்புறம். அதனால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பாதிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் டைம் நிறைய வேஸ்ட் பண்ணுறாங்க. மொபைல் ஃபோன் எடுத்தாங்க அப்படின்னா திரும்பவும் வைக்க முடியறதில்ல, அதுலேயே ஊறிடுறான், திரும்பவும் அடுத்த வேலைக்கு போக முடியறதில்ல. அதனால நிறைய டைம் வேஸ்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நிறைய பாசிட்டிவான விஷயம் இருந்தாலுமே நெகட்டிவான விஷயங்கள் நிறைய டிஸ்ட்ரிபியூஷன் ஆகுது நம்மளோட சொசைட்டியில். அதுவும் ஃபோனால் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவனோட திங்கிங் வந்து பாதிக்கப்படுது. நிறைய மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணதால அடுத்தது என்ன பண்ண போகிறோன்ற ஒரு ஐடியாவே இல்லாமல் அதிலேயே ஊறிடுறான். அதனால் அவனோட திங்கிங் வந்து பாதிக்கப்படுது. அதுக்கப்புறம் பர்டிகுலராக ஹெல்த் அண்ட் மென்டல் இஷ்யூஸ் வந்து நிறைய க்ரியேட் ஆகுது. அவனுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக ஐ ப்ராப்ளம், அதுக்கப்புறம் உட்காந்துட்டே மொபைல் ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறதுனால நிறைய பார்ட்ஸ் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறதுனால எப்பவுமே மிஷின் ஓடிட்டே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரே இடத்துல உட்காந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அவனால் அடுத்த வேலை எதுவுமே செய்ய முடியாது. அதனால் ஹெல்த் ப்ராப்ளம் நிறைய வரும். அந்த ரேடியேஷன்னாலையும் பாதிப்பு ஏற்படும் அவனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா க்ரைம்ஸ் நிறைய நடக்குது. அவனுக்கு தெரியாத விஷயங்கள் கூட மொபைல் ஃபோனில் பார்த்துட்டு தப்பை வந்து கரெக்டாக எப்படி செய்யலான்றதை தெரிஞ்சுட்டு கரெக்டாக தப்பு செய்யவும் ஆரம்பிக்கிறான். இதுவும் ஒரு டிமெரிட்ஸ் தான். அதுக்கப்புறம் என்வரான்மெண்ட் ரிலேட்டடாக நிறைய பிரச்சனைகள் க்ரியேட் ஆகுது. எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், இந்த சிட்டுக்குருவி அந்த மாதிரி சின்ன சின்ன பேர்ட்ஸ் எல்லாம் ரேடியேஷனால் அஃபெக்ட் ஆகிட்டு சீக்கிரமாக அந்த இனமெல்லாம் அழிஞ்சிட்டு வருது. அதனால் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால தான் அந்த பிரச்சனைலாம் க்ரியேட் ஆகுது. இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சது. Thank you.
Super, கை தட்டு, சத்தமா தட்டுங்க. ரொம்ப தெளிவா ஆன சிந்தனைகள் நல்லா அருமையா பேசுனாங்க. அடுத்த அடிக்ஷன் நம்ம பார்ப்போம். You can take video sir, continue take video. Next addiction power lock. அப்படின்னா என்ன அர்த்தம்னா டோமினேட்டிங் நேச்சர். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒருத்தர் இருக்கிறாருனாக்கா அவர் தான் சென்டர், அவர் தான் எல்லாத்துலயும், அவர் தான் முக்கியம், அவரை தான் எல்லாம் கேட்கணும். அப்பனா அந்த டோமினேட்டிங் நேச்சர் உள்ளவங்க என்ன ஆகும்னா மற்றவங்க கிட்ட இருந்து ஒரு ஐடியாவை வாங்க முடியாது. So we don't want anyone to dominate us. அந்த டோமினேட் உள்ள குடும்பத்தில் இருக்கிற ஹஸ்பண்ட், டோமினேட் குடும்பத்தில் உள்ள மனைவி, அந்த குழந்தைகள் அதிகமான கிரியேட்டிவிட்டியா இருக்கவே முடியாது.
அலைபேசி பயன்படுத்துவதால் என்ன ஒரு பயன் கிடைக்கிறது என்றால், செய்தி உடனுக்குடன் தெரிந்து கொள்வது, தெரியாத ஒரு செய்தியை உடனுக்குடன் தெரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் இருக்கும் இடத்தில் உலகத்தை ஒரு அலைபேசியிலே அடக்கிவிடலாம். உறவை பலப்படுத்துவதற்கு நம்ம போயிட்டு ஒவ்வொரு ஊருக்கும் போய் நலம் விசாரிக்க முடியாது. அலைபேசியிலே நம்ம உறவுகளை வளர்த்திருக்க முடியும் பேசி. அது மட்டுமல்ல, பணத்தை ஈட்டுவது, உட்கார்ந்த இடத்துல பணம் சம்பாதிக்க முடியும். அது மட்டும் இல்லை, யாரும் நமக்கு இந்த காலகட்டத்தில் ஊக்குவிப்பு அப்படிங்கிறது செய்ய தேவையில்ல. நம்ம மொபைல்லே எல்லாமே அந்த மோட்டிவேஷன் இருக்குது. கல்விக்கு புதிய புதிய ஒரு செயலி உருவாக்கி கொடுக்குறாங்க. அதை நம்ம பயன்படுத்துறதுனால ஒரு நல்ல ஒரு பயன் கொடுக்குது. இந்த அலைபேசியால் ஏற்படக்கூடிய தீமைகள், பொழுதுபோக்குக்காக பயன்படுத்தும் போது ஒரு அடிமை அடிஷன் ஆயிரும். உடல்நல பிரச்சனை கோளாறுகள் ஏற்படுது. ஒரு தவறான சித்தரிப்பு நடக்குது. நட்பால இன்ஸ்டாகிராமில் கூட சென்னையில் ஒரு சிக்கல் நடந்திருக்கும். இன்ஸ்டாகிராமில் ஒரு நட்பு ஏற்பட்டு அந்த போகும்போது அங்கே உடனே அந்த பெண்ணை வந்து ஒரு உயிர் எடுக்கிற அளவுக்கு ஆயிடுது. நட்பால் விபரீதம் ஆயிடுது. நேரம் வீண். இதுதான் எங்களுடைய பாயிண்ட். நன்றிங்க.
எப்பவுமே அறிவியல் கண்டுபிடிப்புகளில் வினை எதிர்வினை அப்படிங்கிற ரெண்டு உண்டு. அது ரெண்டுத்துலையுமே சமமாக இருக்கும். அதை பயன்படுத்துறதை பொறுத்து தான் எல்லா விதமான நன்மை தீமைகளும். அதில் வந்து நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு ரெண்டு குழுக்கள் சொன்னாங்க.
அவர் செல்ஃபோன் பாருங்க, வீடியோ நான் தெரியும்.
தகவல் பரிமாற்றம் இருக்குது, உடனடியாக அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு இல்லை கல்வி சார்ந்த விஷயங்களை நாம் தேடுவதற்கு பல கருத்துக்கள் சொல்லிட்டு வந்தாங்க. நான் இன்றைக்கு நிறைய அறிவார்ந்த விஷயங்களை தேடுவதற்கு கூகுள் போன்ற இணையதளங்களை தேடுவதற்கு அலைபேசி பயன்படுது. அது எது வரையிலும் அப்படின்னு சொன்னால், அந்த மூன்றாம் தலைமுறை அலைபேசி வருவதற்கு முன்னாடி வரையிலும் அறிவு சார்ந்தது, சிந்தனை சார்ந்து இருந்தது. நான்காம் தலைமுறைக்கு இன்னும் வேகமாக செய்திகள் கிடைக்குது. இது ஒரு செய்தி. உலகத்தினுடைய கடைகோடியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை ஒரு வினாடியில் சந்திக்கிற ஒரு நிகழ்வு நம்முடைய அந்த அலைபேசியில் இருக்குது. அதே போல் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த தகவலையும் ஒரு கணத்தில் தெரிந்து கொள்வதற்கு ஒரு மிக சிறந்த ஒரு வாய்ப்பு. தந்தை கூட முன்ன கேட்டாங்க, ஆத்திச்சூடி சொல்லுங்க அப்படின்னு. கடைசி ரெண்டு வரி எனக்கு மறந்து போச்சு. உடனடியாக கூகுள் போனதோட உடனடியாக தகவலை வந்து தரவிறக்கம் செய்துட்டோம். இது ஒரு அறிவார்ந்த ஒரு விஷயம். அதே போல் நம்முடைய புகைப்படங்களும் சரி, நம்முடைய சொந்தமான தகவல்களை எல்லாம் நிறைய நம்ம சேமித்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமா இன்றைக்கு அலைபேசி இருக்குது. அது மட்டும் இல்லை, உடனடி தகவல்கள் ஒரு விபத்துனாலும் அல்லது ஒரு நல்ல செய்தினாலும் அதை சொல்வதற்கு அது பயன்பாடாக இருக்குது. முன்னெல்லாம் திருமணங்களுக்கு வந்து ரொம்ப தூரம் பயணப்பட்டு போய் அழைப்புதல்கள்லாம் வச்சுட்டு உறவுக்காரர்களை கூப்பிட்டு வர ஒரு சூழல்லாம் இருந்த காலம் போய் இன்றைக்கு வாட்ஸ்அப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உடனடியாக அழைப்புதலை பரிமாறக்கூடிய ஒரு செய்தி இருக்குது. இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக ஊடகம் எல்லாரையும் ஒரு ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. இதெல்லாம் நல்வினைகளாக நம்ம பார்க்கிறோம். ஆனால் எதிர்வினைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் மாலை நேரத்தில் மருத்துவத்துறையில் வேலை செய்கிறதுனால பார்க்குற ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரேன். இன்றைக்கு குழந்தை, அதாவது ஒரு வயது குழந்தையிலிருந்து ஒரு 18 வயது வரலும் இருக்கக்கூடிய குழந்தைகள் பெற்றோரிடத்துல பேசாத ஒரு நிலை இன்றைக்கு அலைபேசி மூலமாக இருக்கு. முதல் செய்தி, இது ஒரு மிகப்பெரிய எதிர்வினை. ரெண்டாவது, குழந்தைகள் ஆற்றலுடன் சிந்திக்கிற அறிவார்ந்த சிந்தனையை ஒழிப்பதற்கு இந்த சாதனம் மிகப்பெரிய ஒரு பயன்பாடாக இருக்குது. கொரோனாவுக்கு பிறகு ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்குமான ஒரு பெரிய நீண்ட இடைவெளியை தரக்கூடியதாக இந்த அலைபேசி மாறிவிட்டது. நிறைய நேரம் தூங்காமல் இருக்கிறாங்க மாணவர்கள். தூங்காமல் இருப்பதற்கான காரணம் என்னன்னா, இந்த ரீல்ஸு ரியல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் நிறைய தேடிக்கிட்டே இருக்கிறது, இரவெல்லாம் தூங்காமல் வந்து வகுப்பறையில் தூங்கிட்டு இருக்கிறது. அதனால் அவனுக்கு மன அழுத்தம் கூடுது, எரிச்சல் வருது, யாரை பார்த்தாலும் கோபப்படுறான், தவறான செய்திகளை பார்ப்பதற்கு அவனுக்கு அது ஒரு மிகப்பெரிய தூண்டுதலாக இருக்குது. ஆக வினை எதிர்வினைங்கிறது ரெண்டும் இருக்கும், அதை பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்து இருக்கிறதுங்கிறது எங்களுடைய குழுவில் நாங்கள் முடிவெடுத்து தீர்மானிச்சிருக்கிறோம். நன்றி.
இப்போ என்ன செய்யறாங்க? மொபைலை கொடுத்துட்டு அவங்க என்ன செய்யறாங்க? என் குழந்தை என்ன டிஸ்டர்பே பண்றது இல்லை, அதனால நான் அதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், அது பிஸியா இருக்குது, நான் பிஸியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு பிஸியான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். Today they have found out children are born addicts to mobile. என்ன அடிக்ட்ஸ்? என்ன அடிக்ட்ஸ்? பிறக்கும் போதே அவன் அடிக்ட். எப்படி கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னா, ஒரு தாயானவள் அந்த குழந்தையை சுமந்துட்டு இருக்கும் போது ஏதாவது அதிகமாக பார்க்கறத அந்த குழந்தை டீச் பண்ணாமே பார்க்கும். அந்த ஆப்பை நீ சொல்லிக் கொடுக்கவே தேவையில்ல. ஒரு இளைஞன் ஏதாவது ஒரு ஆப்பை அதிகமா பயன்படுத்தி பார்த்திருந்தான்னா அந்த குழந்தை பிறக்கும் போதே 2 வயசுல அந்த ஆப்பை எப்படி ஆபரேட் பண்றதுன்னு தெரியும். உன்ன மாதிரி கண் இருக்கும் போது, உன்ன மாதிரி மூக்கு இருக்கும் போது, உன்ன மாதிரி கலர் இருக்கும் போது குணம் யார மாதிரி இருக்கும்?
Good afternoon. I am group number 4. ஆன்லைனில் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஈஸியாக நம்ம டெக்னாலஜி யூஸ் பண்ணி எடுக்கிறாங்க. ப்ளஸ் வந்து ஜிபிஎஸ், ஒரு இடத்த நம்ம தெரிஞ்சுக்கணும்னா யார்கிட்ட கேட்கணும்னு அவசியம் கிடையாது, ஈஸியாக கனெக்டிவிட்டிக்கு. ப்ளஸ் வந்து கம்யூனிகேஷன், ப்ளஸ் வந்து நாலேஜ் கெயின், எஜுகேஷன், பிஸ்னஸ், இது எல்லாமே பாசிட்டிவ் திங்ஸ். நெகட்டிவ் திங்ஸில் அடிக்ட் ஆகிடுறாங்க. ஒரு சிலர் வந்து அந்த பிக்சரை பார்த்துட்டு நான் அந்த மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாங்க. இப்போ பெங்களூர்ல இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அவன் ஃபேஸ் எப்போ பார்த்தாலும் சிரிச்ச முகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவன் பிஃபோர் மேரேஜுக்கு அவன் ரெடி ஆகிட்டு இருக்கான். பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் ஆப்ரேட் பண்ணி டெத் ஆகிட்டான். இப்போ ரீசெண்டாக 1 மந்த் முன்னாடி ரீசெண்டாக நடந்தது. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒருத்தன் பைக்கை ஓட்டிட்டு வேகமாக போயிட்டு கட்டடிக்கணும்னு அடிப்பாங்க, அது அவனுக்கு டெத்தில் போய் முடிஞ்சிடும். அந்த மாதிரி விஷயங்கள் ஆக்டர்ஸ் மூலியமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ரேடியேஷன், இப்போ வந்து மேடம் ஆல்ரெடி சொன்னாங்க, கெமிஸ்ட்ரியில் ஹெச்ஓடி சொன்னாங்க, சின்ன சின்ன சிட்டுக்குருவிங்கெல்லாம் வந்து நிறைய கம்யூனிகேஷனுக்காக லைன் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அது அந்த ரேடியேஷனால நிறைய இனங்கள் அழிஞ்சிருது. ப்ளஸ்
ஏற்கனவே பல எத்னிக்கல் குரூப்ல பாதிக்கப்பட்டு வந்திருக்கிறான். அவனை நீ அதிகமான பாதிப்புக்கு உள்ளாங்கன்னா உன்னை அவன் மதிக்கவே மாட்டான், மிதிச்சிருவான். நீ சப்ஜெக்ட் எடுத்தாலும் உள்ள கூட போவே போவாது. உன் சப்ஜெக்ட் எல்லாம் பாஸ் ஃபெயில் ஆகிறானா உன்னை வந்து ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கணும், உனக்குள்ளதே பிரச்சனை இருக்கணும்.
So you should be able to be man of integrity, man of equality, man to follow the things that are expected to be as the professor. Keep your all the problems as you lock your house. வீட்டில் உள்ள பிரச்சனையை லாக் பண்ணும் போதே அங்கேயே வச்சுட்டு வந்துடு. Don't bring your home problem into college problem. You have to be very, very careful in our brain. What is being fed in the brain? உன் மனசுக்குள்ள, உன் இதயத்துக்குள்ள, உன் அறிவுக்குள்ள என்ன ஃபீட் பண்றியோ அதான் வாயில வரும். உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும். Form your mind to reform and transform. இத்தனை நாள் முடிஞ்சிருச்சு, இத்தனை வருஷம் முடிஞ்சிருச்சு, இதெல்லாம் பிரச்சனைங்க இருக்குது. நான் இப்படியே இருந்து இறந்துடணுமா, இல்ல எனக்கு ஏதாவது மைண்டை ஆக்டிவேட் பண்ணி நான் வேற வழியில் திங்க் பண்ணாக்கா நம்ம சாதிக்க முடியுமா? யங்ஸ்டர்ஸ், நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் இருக்கிறீங்க. Don't think that MS is the most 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 qualified subject and most qualified நினைச்சுக்காத. படி, உன் மைண்டை ஆக்டிவேட் பண்ணு. Try to study some more. Today online courses are many are there. Update yourself. Please study. Make some effort to study and make all of you try for doctorate. YouTube use பண்ணுங்க, நிறைய யூஸ் பண்ணி நிறைய நம்ம இது பண்ணலாம். இன்னைக்கு நான் பேசுறது வந்து mostly emotion and how you have to become more oriented towards your life, how you have to become more other centered, not forming your own groups but expected to do the beyond things. இதெல்லாம் என்ன செய்யணும்னா ஒரு இன்ஸ்டிடியூஷனை மேலே கொண்டு வரும். ஒரு இன்ஸ்டிடியூஷன் நல்ல நிலைமை நம்ம செய்யற உதவி இதுதான். ஸ்டூடெண்ட்டை புரிஞ்சுங்க நான் சொன்ன பேக்ரவுண்ட்ல. So thank you for making this day very vibrant. And very principal also the father கை தட்டுங்க அப்படியே உங்களை மாதிரி ஒரு first time வந்து see a priest full time.